பேருந்து நிலையத்தில் செல்போன் ஆட்டைய போட்ட வடமாநிலத்தவர்கள் கையும் களவுமாக பிடித்த காவல்துறை. குன்றத்துரை சேர்ந்த முகமது வாலித், புதுச்சேரியைச் சேர்ந்த ரவிக்குமார், மேற்கு தாம்பரம் கிருஷ்ணா நகரைச் சேர்ந்த ரவத்லின் சானு ஆகியோரின் செல்போன்கள் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ஏற முயன்றபோது மர்மநபர்களால் திருடப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் மூன்று பேரும் தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்குப்பதிவு செய்து தாம்பரம் பேருந்து நிலைய பகுதிகளில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த மூன்று பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். இதில் அவர்கள் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த கணேஷ் தாஸ், கிருஷ்ணா, அகயா என்பது தெரியவந்தது. மேலும் ஒடிசாவில் இருந்து தாம்பரம் முடிச்சூர் நேதாஜி நகர் பகுதியில் கடந்த ஒன்றரை மாதங்களாக தங்கி தாம்பரம் பேருந்து நிலையத்தில் கூட்டத்தை உருவாக்கி பேருந்தில் ஏற முயன்ற கும்பல் விலை உயர்ந்த செல்போன்களை பறித்துச் சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் போலீசார் சோதனை நடத்தியபோது அங்கிருந்த குப்பைத் தொட்டியில் இருந்த பதினைந்து செல்போன்கள் உள்பட மொத்தம் பதினேழு செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்ற உத்தரவுப்படி இரண்டு சிறார்கள் உள்பட ஐந்து பேரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.